உங்களுக்குள்ளே ஒரு சக்தி, பிரம்மாண்டமான சக்தி இருக்கின்றது. அந்த சக்தியை வெளிக்கொண்டு வாருங்கள். வாழ்க்கையில் எல்லோருக்கும் போராட்டங்கள் இருக்கின்றது, ஆனால் வெற்றி மட்டும்தான் யாருக்கும் இல்லை. என்ன பண்ணுறோம் வாழ்க்கையில்? தினமும் அணு தினமும் என்ன பண்ணுறோம்? உழைக்கிறோம், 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 ஓடுறோம், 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 ஏதோ ஒரு வேலை செய்கிறோம். ஆனால் வெற்றி என்பது கிடைக்குதான்னா, வெற்றி என்பது கடினமாக இருக்கின்றது. நாம் வெற்றியை இன்னும் அடையவில்லை, அந்த இலக்கை இன்னும் அடையவில்லை. அந்த இலக்குக்காக தான் நாம் பயணிக்கின்றோம். அப்போது தயார் செய்து கொண்டிருக்கின்றோம், தயார் செய்து கொண்டு இருக்கின்றோம். மனதை தயார் செய்து கொள்ளுங்கள். முதலில் மனதை தயார் செய்து கொள்ளுங்கள். மனதை தயார் செய்து கொண்டால்தான் நீங்கள் வெற்றியை அடைய முடியும். உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நீங்கள் உணராத வரை, உங்களுக்குள் இருக்கின்ற சக்தியை நீங்கள் உணராத வரை வெற்றி உங்களை விட்டு விலகி சென்று கொண்டே இருக்கு. உங்களுக்குள்ளே ஒரு சக்தி, பிரம்மாண்டமான சக்தி இருக்கின்றது. அந்த சக்தியை வெளிக்கொண்டு வாருங்கள். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய சக்தியை, உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய சக்தியை, உங்களுக்குள் இருக்கக்கூடிய மகா ஜீவ சக்தியை வெளிக்கொண்டு வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி மிக அருகில் இருக்கும். வெற்றி விலகி கொண்டு போகாது. வெற்றி என்பது அருகில் இருக்கும். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய சக்தியை வெளிக்கொண்டு வாருங்கள். ஒரு நாள் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்த ஆரம்பிங்கள். நீங்கள் சொல்வதை உங்கள் மனம் கேட்க வேண்டும். மனம் சொல்வதை நீங்கள் கேட்கக்கூடாது. மனம் போன போக்குப்படின்னு சொல்வோம். மனம் என்பது குரங்குக்கு சமமாக சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் மனம் போன போக்குக்கு செல்லாமல் நீங்கள் சொல்வதை மனம் கேட்க வேண்டும். அப்போ மனதை கட்டுப்படுத்த வேண்டும். மனதை கட்டுப்படுத்த ஆரம்பிங்கள். உங்கள் சூழ்நிலையில் மறுபரிசீலனை செய்யுங்க. மனம் சொல்லுதா, அதை பரிசீலனை செய்து பாருங்க. உங்கள் தோல்விக்கான காரணங்களை உணர்வீர்கள் நிச்சயமாக. தோல்வி என்பது அது முடிவல்ல. தோல்வி என்பது முற்றுப்புள்ளி அல்ல. தோல்வி என்பது தொடக்கம். தோல்வி என்பது ஒன்று கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம். அதுதான் துவக்கம். முழு வலிமையாக இருக்கும் பொழுது முடிவுகள் எளிமையாக இருக்கும். எண்ணங்கள் சரியாக கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் யாரோ சொன்னாங்க யாரோ சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. நீங்கள் உங்களுடைய சிந்தனையை வழிபடுத்துங்கள். உலகம் உங்களை நிராகரிக்கலாம், ஆனால் நீங்களே உங்களை நிராகரிக்க கூடாது. ஆக உங்களை நீங்கள் நம்புங்கள். உங்களுடைய செயல்பாடுகளை நம்புங்கள். உங்களுடைய மனதில் சொல்லக்கூடிய ஆழமான சிந்தனையை நம்புங்கள். மனதை சொல்வதை கேட்கக்கூடாதுனாக்கா ஆழமான சிந்தனையை வழிநடத்த வேண்டும். நினைவில் வையுங்கள், மாற்றம் ஒரே நாளில் நடக்காது. ஆனால் மாற்றம் என்பது ஒரு நாள் நிகழ்ந்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் அந்த ஒரு நாள் மட்டும் மிக சிறந்த நாளாக இருக்கும். மிக சிறந்த நன்னாளுக்காக ஒவ்வொரு நாளும் நீங்கள் கடினமாக உழைத்து கொண்டிருங்கள். உங்கள் மனதை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக வெற்றி உண்டு என்று சொல்லுகின்றோம். நன்றி, வணக்கம்.